எச்சை அரசு. எந்த ஒரு அரசு தன்னுடைய ஆட்சியில் அடிமட்ட ஏழை மக்களை துன்பப்படுத்தி துயரப்படுத்தி வாட்டி வதைக்கிறார்களோ எச்சை அரசு. ஆப்பிரிக்காவின் தொல்குடி பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வந்த நாடு, தங்களுடைய வசிப்பிடமாக கொண்டு வந்த நாடு நைஜீரியா. 1861ஆம் ஆண்டு பிரிட்டிஷ்காரர்களின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது. 1960ஆம் ஆண்டு விடுதலை பெற்றது. விடுதலை பெறுவதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது 1958ஆம் ஆண்டு பிரிட்டிஷ்கார அரசு தன்னுடைய ராயல் டச் செல் நிறுவனங்களுக்கு நைஜீரியாவின் ஒகோனி பகுதியில் எண்ணெய் எடுப்பதற்கு அதிகாரம் வழங்கினார்கள். எனவே நைஜீரியா விடுதலை பெற்ற பின்பதாக இந்த செல் நிறுவனங்கள் ஒகோனி பகுதிக்கு வருகிறார்கள் எண்ணெய் எடுப்பதற்காக. அவர்கள் அந்த மக்களிடம் இங்கு எண்ணெய் எடுப்பதனால், இத்திட்டம் வருவதால் இந்த பகுதி ஆப்பிரிக்காவிலே சொர்க்க பூமியாக மாறும் என்று அறிக்கையிடுகிறார்கள். எண்ணெயும் எடுக்கிறார்கள். நாளடைவில் திட்டத்தை விரிவாக்குகிறார்கள். 100 எண்ணெய் கிணறுகள் அமைக்கிறார்கள். இதனால் சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது, நீர்நிலை மாசுபடுகிறது, வனவிலங்குகள் அழிகிறது, விவசாயம் அழிகிறது, மக்களுக்கு சுவாச கோளாறு, செவித்திறன் போன்ற பிரச்சனைகள் உருவாகின்றன. இத்திட்டத்தை நிறுத்த வேண்டும் என்றால் இது நைஜீரிய அரசால் மட்டுமே முடியும். எனவே இந்த பிரச்சனையை நைஜீரிய அரசுக்கு தெரியப்படுத்துவதற்காக கவிஞர் கென் சரோ விவா 3 லட்சம் மக்களை ஒன்று திரட்டி ஒரு பேரணி நடத்துகிறார். அமைதியாக வெற்றிகரமாக நடந்த அந்த பேரணியால் இந்த பிரச்சனை உலக நாடுகளுக்கு தெரிய வருகிறது. இரண்டாம் கட்டமாக 10,000 மக்களை ஒன்று திரட்டி ஒரு பேரணியை நடத்துகிறார். அப்போது நைஜீரிய அரசும் ராணுவ அதிகாரிகளும் இந்த செல் நிறுவனங்கள் வீசக்கூடிய எலும்பு துண்டுக்கு, பிச்சைக்கு, பணத்துக்கு ஆசைப்பட்டு கலவரத்தை அடக்குகிறார்கள், துப்பாக்கி சூடு நடத்துகிறார்கள், 4 பேர் இறந்து போகிறார்கள். எனவே இதற்கு காரணம் கவிஞர் கென் சரோ விவாதான் என்று கூறி அவருடன் உட்பட 9 பேரை கைது செய்கிறார்கள். ஆபரேஷன் 4/94 என்ற சட்டத்தின் கீழ் 9 பேரை தூக்கிலிடுகிறார்கள். எனவே இதனை எதிர்த்து உலக நாடுகள் அனைத்தும் கண்டனம் தெரிவிக்கிறார்கள். ஐநாவிலிருந்து 3 ஆண்டுகள் நைஜீரியா தள்ளி வைக்கப்படுகிறது. பின்பு நடந்த விசாரணையில் செல் நிறுவனங்களின் குற்றச்சாட்டுகள் ஆதாரத்தோடு நிரூபணம் செய்யப்படுகிறது, அபராத தொகை வழங்கப்படுகிறது, மக்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கப்படுகிறது. பின்பு இந்நிறுவனத்தை நாட்டை விட்டு வெளியேற்றுகிறார்கள். ஆனால் இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே உலக நாடுகளில் பல இடங்களில் இந்த செல் நிறுவனங்கள் தங்கள் கைவரிசையை காட்டிவிட்டார்கள். எனவேதான் எச்சை அரசு நைஜீரிய அரசு என்று கூறினேன். இது அன்று அங்கு. ஆனால் இன்று நம்முடைய இந்திய அரசு தமிழ்நாடு எப்படி இருக்கிறது? இங்கும் கனிம வளங்கள் சுரண்டப்படுகின்றன, கடத்தப்படுகின்றன, மலைகளை உடைத்து பாறை கற்காக்கி வெளி மாநிலங்களுக்கு அனுப்பப்படுகிறது. அரிய வகை மணல் என்று கூறி மணல் ஆலைகள் அமைக்கப்படுகிறது. இதனால் சுற்றுச்சூழல் மாசுபாடு, நீர் மாசுபாடு, மணல் மாசுபாடு என பல்வேறு மாசுபாடுகளும் நோய்களும் உருவாகின்றன. இவற்றை தடுத்து மக்களுக்கு ஏற்ற மக்கள் அரசாக இன்றைய அரசு செயல்படுமா? இல்லை என்றால் அன்று நைஜீரிய அரசை போன்று கார்ப்பரேட் நிறுவனங்களின் எலும்பு துண்டுக்கும் பிச்சைக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு எச்சை அரசாக மாறப்போகிறதா?